ஒரு இரவு உங்கள் முழு நரம்பு மண்டலத்தையே மாற்றியமைக்கும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது வெறும் ஆன்மீக திருவிழா மட்டுமல்ல, இது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. ஒவ்வொரு மாதமும் ஒரு சிவராத்திரி வரும். ஆனால் மாசி மாதத்தில் வரும் இந்த மகா சிவராத்திரி மிகவும் தனித்துவமானது. இன்றைய தினம் கிரகங்களின் நிலைகள் நம் பூமியின் வட அரைக்கோளத்தில் ஒருவித மையவிலக்கு விசையை, சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ், உருவாக்குகின்றன. இந்த விசை உங்கள் உடலில் உள்ள ஆற்றலை இயற்கையாகவே மேல் நோக்கி உந்துகிறது. மனித உடல் அமைப்பில் முதுகெலும்பு என்பது வெறும் எலும்புகளின் தொகுப்பு அல்ல, அது பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கும் ஒரு ஆண்டனா. இன்றைய இரவில் நீங்கள் உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்து விழித்திருந்தால் உங்கள் உடலில் உள்ள குண்டலினி ஆற்றல் மிக எளிதாக உச்சந்தலையை அடையும். இயற்கையே உங்களை பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டத்திற்கு தள்ளும் இந்த இரவில் நீங்கள் விழிப்போடு இருந்தால் மட்டுமே அந்த மாற்றத்தை உணர முடியும். நீங்கள் படுத்து உறங்கினால் இந்த அரிய பிரபஞ்ச வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். இந்த இரவின் பின்னால் ஒரு பிரம்மாண்டமான வரலாறு உள்ளது. புராணங்களின்படி பிரம்மனும் விஷ்ணுவும் தங்களில் யார் பெரியவர் என்று விவாதித்துக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு இடையே ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு மாபெரும் ஜோதி பிழம்பாக சிவபெருமான் தோன்றினார். அதன் அடியைக் காண விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டிச் சென்றார். முடியைக் காண பிரம்மன் அன்னப்பறவையாக மேலே பறந்து சென்றார். ஆனால் இருவராலும் அந்த ஜோதி பிழம்பின் எல்லையை காண முடியவில்லை. இது எதை குறிக்கிறது? நாம் வாழும் இந்த பிரபஞ்சம் எல்லையற்றது. அந்த எல்லையற்ற வெற்றிடமே சிவன். இந்த மகா சிவராத்திரி என்பது அந்த வெற்றிடத்தை கொண்டாடும் இரவு. நவீன அறிவியல் கூட இந்த பிரபஞ்சம் ஒரு பெரும் வெற்றிடத்தில் இருந்துதான் உருவானது என்று கூறுகிறது. அந்த வெற்றிடத்தை நோக்கி நாம் நம் கவனத்தை திருப்புவதே இந்த விழித்திருத்தலின் நோக்கம். நாம் ஒரு சிறு புள்ளி என்பதையும் அந்த பெரும் ஜோதியின் ஒரு அங்கம் என்பதையும் உணரும் தருணம் இது. சிவராத்திரி அன்று நாம் ஏன் விரதம் இருக்கிறோம்? இதன் பின்னால் வியக்கத்தக்க மருத்துவ அறிவியல் உள்ளது. நீங்கள் 24 மணி நேரம் உணவு உட்கொள்ளாமல் இருக்கும்போது உங்கள் உடலில் ஆட்டோபேஜி எனும் செயல்முறை துவங்குகிறது. இதற்கு 2016 நோபல் பரிசு வழங்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆட்டோபேஜி என்பது உங்கள் உடலில் உள்ள செல்கள் தங்களை தாங்களே சுத்தம் செய்து கொள்ளும் ஒரு முறை. உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் சேதமடைந்த புரதங்களை அகற்றி புதிய செல்களை உருவாக்க இந்த விரதம் உதவுகிறது.
அதேபோல் வில்வ இலையின் நறுமணத்திற்கும் சிவராத்திரிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. வில்வ மரம் உயர் அதிர்வெண் கொண்ட பிரபஞ்ச கதிர்வீச்சை ஈர்க்கும் திறன் கொண்டது. கூட்டமாக மக்கள் இருக்கும் இடங்களில் ஆக்சிஜன் அளவை சீராக வைக்கவும் விழித்திருப்பவர்களுக்கு மனத்தெளிவை தரவும் இந்த வில்வ இலைகள் உதவுகின்றன. இன்றைய இரவில் உங்கள் மூளையில் காமா அலைகள் அதிகம் உற்பத்தியாகின்றன. இது ஆழ்ந்த தியான நிலைக்கு உங்களை அழைத்துச் செல்லும். சிவராத்திரி இரவு 4 காலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு காலமும் நமது உடலின் ஒரு அடுக்கை தூய்மைப்படுத்துகிறது. முதல் காலம் பால் அபிஷேகம். இது நமது அன்னமய கோஷத்தை அல்லது பருவுடலை சுத்தப்படுத்துகிறது. நரம்பு மண்டலத்தை குளிர்வித்து அடுத்த கட்டத்திற்கு தயார்படுத்துகிறது. இரண்டாம் காலம் தயிர் அபிஷேகம். இது நமது மனோமய கோஷத்தை அல்லது மனதை சீரமைக்கிறது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி மன உறுதியை தருகிறது. மூன்றாம் காலம் நெய் அபிஷேகம். இது பிராணமய கோஷத்தை அல்லது உயிர் ஆற்றலை சீராக்குகிறது. உடலில் உள்ள 72,000 நாடிகளில் உள்ள அடைப்புகளை நீக்குகிறது. நான்காம் காலம் தேன் அபிஷேகம். இது ஆனந்தமய கோஷத்தை அல்லது ஆன்மாவின் பேரின்ப நிலையை எட்ட உதவுகிறது. இந்த 4 காலங்களிலும் நாம் உச்சரிக்கும் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் உங்கள் முதுகெலும்பில் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணை உருவாக்குகிறது. இந்த அதிர்வு பூமியின் சுழற்சி வேகத்தோடு ஒத்துப்போவதால் உங்கள் இதயம் பிரபஞ்சத்தோடு இணைந்து துடிக்கத் துவங்குகிறது. விடியற்காலை 3:30 முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழித்திருப்பவர்கள் ஒருவிதமான அமைதியையும் பரவசத்தையும் உணர்வார்கள். இப்போது நீங்கள் நேற்று இருந்த அதே மனிதர் அல்ல. ஒரு முழு இரவை விழிப்புணர்வோடு கழித்ததன் மூலம் உங்கள் மனதின் சோம்பலையும் உடலின் தளர்ச்சியையும் நீங்கள் வென்றுவிட்டீர்கள். சிவராத்திரி என்பது ஒரு மதச் சடங்கு மட்டுமல்ல, அது உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளும் ஒரு கலை. இந்த விழிப்புணர்வை, இந்த நேர்மையான முதுகெலும்பை, இந்த தெளிவான மனதை உங்கள் அன்றாட வாழ்க்கையிலும் கொண்டு செல்லுங்கள். இருள் என்பது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது ஒளியை பெற்றெடுக்கும் கருப்பை என்பதை உணருங்கள். இந்த மகா சிவராத்திரி உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். ஆழமாக சுவாசியுங்கள், நிமிர்ந்து அமருங்கள், உங்களுக்குள் இருக்கும் சிவனை கண்டறியுங்கள். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.